அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உயர்நீதி மன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய நேரடி உதவியாளராக, நேர்முக உதவியாளராக இருக்கிறவர் தான். நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம். அத்தகைய பெருமகள் இன்றைக்கு அவர்கள் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அத்தகைய சிறப்பு பெற்றவர், உயர் அதிகாரியாக இருக்கின்றவர், ஒரு நல்ல நிலையிலே இருக்கின்றவர், நீதிபதிகளுடைய நேர்முக உதவியாளராக இருக்கின்றவர். அந்த தொலைபேசியில், அது மட்டுமல்ல தொலைக்காட்சியில், வானொலியில் அவர் உரையாற்றி கொண்டிருக்கிறார். வானொலியில் அவர் உரையாற்றிய செய்திகளை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். அப்படி காற்றில் போனதையெல்லாம் கவிதையாக, கட்டுரையாக வடித்து அலைவரிசை தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு என்று மாற்றி கொடுத்திருக்கும் ராஜபிரபா அவர்கள் வெளியிட்டிருக்கும் இந்த நூலை சாமி அவர்கள் இன்றைக்கு அந்த புத்தகம் இருக்கு, அந்த அப்படியே கொடுங்க. சாமிஜி அவர்கள், ஸ்ரீலஸ்ரீ சிவசம்போ சாமிகள் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அந்த நூலை பெற்றுக் கொள்வதற்காக தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளையினுடைய இயக்குனர், நிலை இயக்குனர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அதுபோல கவிஞர் பெருமக்கள் எல்லாருடைய முன்னிலையிலும் நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம். வாங்க சாமி, வாங்க, எல்லாரும் வாங்க. நம்ம ஜி கே ஆர் வாங்க, ஐயா வாங்க, ஜி கே ஆர். வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
நம்மளுடைய அந்த நூலை பெற்றுக் கொள்வதற்காக ஜி கே ஆர் டெக்ஸுடைய உரிமையாளர் மதிப்புக்குரிய ஜி கே ஆர் டெக்ஸ் நாங்க ராஜேந்திரன் அவரை ஜி கே ஆர் டெக்ஸ்னே சொல்லி பழகிட்டோம். அவர் கல்லூரி மாணவர்களுக்காக வினாடி வினா நடத்தி தன்னுடைய ஜவுளி கடையிலிருந்து அந்த சுடிதார் மெட்டீரியல் எல்லாம் அன்பளிப்பாக தருகின்ற நல்ல மனிதர். அது போலவே ஜோதி முருகன், தமிழ்நாடு காந்தி மன்றத்தினுடைய செயலாளர் அவர்கள் இந்த நூலை பெற்றுக் கொள்கிறார்கள். ஐயா அவர்கள் கொடுங்க. அது மாதிரி நம்முடைய தங்கமயில் ஜுவல்லரி அவர்கள் மேலாளர் அவர்களும் பெற்றிருக்கிறார்கள். அருமைக்குரிய அத்தனை பெருமக்களையும் நெஞ்சார வாழ்த்துவதில் முன்னாடி வாங்க. அப்படியே ஒரு நல்ல படம் எடுத்துக்கலாம். அண்ணா அப்படியே வாழ்த்துறை சொல்லுங்க. அண்ணன் உச்சி மாளிகை அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துறை.
ஜெய்ஹிந்த். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன், வாழும் நேதாஜி அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள் தொடர்ந்து இந்த குருதி தான முகாமை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
யாரு? ஆமா.
அவருக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த உதவியை.